மாணவர்களே, இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பிள்ளைங்களே, தேவனுடைய ஜனமே, நம்மளை உண்டாக்கினவரும் நம்மளை சிருஷ்டித்தவரும் நமக்காய் தன் ஜீவனை கொடுத்தவருமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷர்களா இருக்கிற நம்ம இடத்துல எதை எதிர்பார்க்கிறார், எப்படிப்பட்டவங்களா நாம் இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறாருன்னா, ரெண்டு காரியம் பிரதானமா நமக்கு தேவைப்படுது. ரெண்டு காரியம் நம்ம கிட்ட இருக்கணும் என்று சொல்லி நம்ம ஆண்டவர் விருப்பப்படுகிறார். ஒன்று அன்பு காட்டணும், இரண்டாவது மன்னிக்கணுமா. இது இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவமா இருக்கிறது. வேதத்துல நம்ம ஆண்டவரை குறித்து பார்க்க சொல்ல அவர் என்ன பண்ணா அன்பு காட்டக்கூடியவரா இருக்கிறாரு. அதுக்கடுத்து தன் ஜனத்தினுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவரா இருக்கிறாரு. அதே போலதான் அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாமும் கூட அவர் அன்பு காட்டக்கூடியவர்களாக மற்றவங்களை மன்னிக்க கூடியவர்களா இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை நேரத்துல நம்மளோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டு இருக்கிறாரு. ஆண்டவருடைய பிள்ளைங்களே, நம்ம என்ன பண்ண, அந்த அன்பு காட்டு சிநேகிக்கிறவங்களே நம்ம சிநேகிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு சத்துருக்களை சிநேகி, உன்னை பகைக்கிறவங்களுக்கு நன்மை செய்ய, உன்னை துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணு என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஒரு சத்தத்தை கேட்கிறவங்க ஒரு சில பேரை நேசிக்கலாம், ஒரு சில பேர் மேல அன்பு வச்சிருக்கலாம். ஆனா ஒரு சில பேர் மேல அன்பு வைக்க முடியாம ஒரு சில பேர் மேல என்ன பண்ண கசப்பு வெறுப்போடு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் மேலும் நம்ம என்ன பண்ணணுமா, அன்பு வைக்கக்கூடியவங்களா இருக்கணும் என்று சொல்லிதான் நம்மளுடைய ஆண்டவர் என்ன பண்றாருன்னா சொல்றாரு. வேதம் தெளிவா சொல்லுது, அன்புக்கு நம்ம கடன் பட்டு இருக்கிறோமா, வேற எதுக்குமே நம்ம கடன் படக்கூடாது. மற்றவங்க மேல அன்பு காட்டுகிறதுக்கு நம்ம கடனாளிகளா இருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய வேதம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது போல இந்த காலை நேரத்துல ஆண்டவருடைய பிள்ளைங்களே அன்பு காட்டணும் என்று சொல்லி ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மன்னிக்க கூடியவர்களாய் நாம் இருக்கணும் என்று சொல்லி நம்மளுடைய ஆண்டவர் சொல்றாரு. எல்லாம் மன்னிக்கணும். சில நம்மள என்ன பண்ணுவாங்கன்னா முன்ன விட்டு பின்னாடி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, நம்மளை துன்பப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க, நம்மளை கோபமுட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா என்ன பண்ண, அதால பெருசா நினைக்க கூடாது. எப்படி நம்மளுக்கு விரோதமா என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அதை நம்ம பெருசா நினைக்க கூடாது. அவங்க எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணுமா, மன்னிக்க கூடியவங்களா நாம் இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்களே, நல்ல கவனிங்க. ஒரு சில பேரை நம்ம மன்னிச்சு என்ன பண்ணோம்னா, நாங்கள் அன்பு காட்டி மன்னிச்சு நம்ம கிட்ட வைத்துக் கொள்ளணும். ஒரு சில பேரை அன்பு காட்டி மன்னிச்சு தூர வைத்துக் கொள்ள நம்ம பழகணும். ஏன்னா சில பேர் நம்ம மன்னிச்சு அன்பு காட்டிடுவோம், அவங்க கிட்ட வந்து என்ன பண்ண, நம்ம கிட்ட இருந்து நம்மளோட பேசி பழக சொல்ல இன்னும் பிரச்சனைகள் உண்டு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி என்ன பண்ணா, அப்படி இல்லாம நம்ம என்ன பண்ண, ஒரு சிலரை அன்பு காட்டி என்ன பண்ண மன்னிச்சு பக்கத்தில் வைத்து கொண்டோம். ஒரு சில பேர் என்ன பண்ண அன்பு காட்டி மன்னித்து தூர வைத்து பழகி கொள்ளணும். ஆண்டவருடைய பிள்ளைங்களை, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறாரு. ஆண்டவருடைய ஜனமே, உங்களோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒரு இருதயத்தை தேவன் நம்மளுக்கு கொடுக்கும்படியாய் நாம் ஜெபிக்கலாமா? எல்லா கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு ரெண்டு காரியத்தை நீர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. அன்பு காட்டுங்க என்று சொல்லியிருக்கிறீங்க, மன்னிங்க என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய குணம், உம்முடைய இருதயம் எங்களுக்கு எல்லாருக்கும் நீ தரும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் ஆண்டவரே உம்முடைய அன்பு நாள் நிரப்பும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே மற்றவர்களை மன்னிக்க கூடியவர்களாக ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன் பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒவ்வொரு கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நீர் அப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.